நாடு முழுவதும் இன்று கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்த நாளான இன்று குழந்தைகளுக்கு ராதை மற்றும் கிருஷ்ணர் வேடமிட்டு பொதுமக்கள் கொண்டாடி வருகின்றனர். மத்திய பிரதேசத்தை ஒட்டி நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. கிருஷ்ண ஜெயந்தி விழாவையொட்டி நாட்டு மக்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். கிருஷ்ணரின் தெய்வீக லட்சியங்களுக்கு நம்மை அர்ப்பணிக்க கிருஷ்ண ஜெயந்தி திருவிழா தூண்டுவதாக ஜனாதிபதி அறிக்கை வெளியிட்டுள்ளார். கொல்கத்தா மருத்துவமனையில் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட பயிற்சி பெண் மருத்துவர் நீதி கேட்டு போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. கொல்கத்தாவில் பாஜகவினர், பெண்கள், சின்னத்திரை கலைஞர்கள் உள்ளிட்டோர் நீதி கேட்டு தீப்பந்தம் ஏந்தி பேரணியாக சென்றனர். கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவமனையில் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஸ் வீட்டில் 13 மணி நேரம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். கேரள துறை நடிகைகளால் முன்வைக்கப்படும் பாலியல் குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரிக்க 7 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் அரசு அனுமதித்த நேரத்தை தாண்டி அதிக சப்தத்துடன் ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தியதாக புகார் எழுந்துள்ளது. நுங்கம்பாக்கத்தில் உள்ள ஒரு மதுபான விடுதியின் உரிமையாளர்களிடம் மூவர் மீது போலீசார் வழக்கு பதிந்து நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இஸ்ரேல் ஹிஸ்புல்லா அமைப்புக்கு இடையே நடந்த தாக்குதல் காரணமாக லெபனானின் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. இதனால் நாடு திரும்ப முடியாமல் ஏராளமான சுற்றுலா பயணிகள் தவித்து வருகின்றனர். தேனி மாவட்டத்தில் உள்ள கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீரானதை அடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. 14 நாட்களுக்கு பிறகு அனுமதி அளித்து வனத்துறை உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் சட்டவிரோதமாக இருக்கும் விளம்பர பதாகைகளை தாமாக அகற்றுவதற்கான கெடு முடிந்த நிலையில் இன்று முதல் மாநகராட்சி அகற்றும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. விதிமீறி வைத்துள்ள கட்டட உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் எனவும் சென்னை மாநகராட்சி எச்சரிக்கை விடுத்துள்ளது.